இதற்கு அடுத்தபடியாக சேரும் சிறுகுடி நாடு நல்லார் துணையோடு நல்ல மணி ராயர் காலை சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலமட்டி நினைவாக காஞ்சி காலை அந்த சாலையினை அடக்கிய வீரோவன ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நாடுகளின் தாய் கிராமமான தூவல் தர்மமணி சொல்ல வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் ஏத கடுமையான போட்டியிலும் பரிசு பகையினையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த சாலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவுமிக்க நண்பர்களா ஒரு வாளையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா கருநிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா இல்லை ஐயா என்ற வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என ஒரு பெருந்த பார்ப்போம் சோர சிட்டில எழுதுகள் வீரர்களை ஊர்ச்சாக படுத்தீர்கள் உங்களது வர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்தி ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திடா வெற்றி பரிசை நிலை நாட்டிடா சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி பவுல் நினைவாக காஞ்சி அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த சாலையினை அடக்கிய வீரோவனே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அந்த ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திதான் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய கொண்டையல் கோட்டை வரவர் நாடு அப்ப நாட்டின் தாய் கிராமம் தூவல் தர்ம புனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் போட்டிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா மிக்க நண்பர்களா ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா கட்டுடல் வேடியா கருமதி ஐயன் விளைச்ச காலையா ஐயா அந்த வீரமா செம்ப இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்கள் களம் காலைக்கா இல்லை வேகைக்கா என ஒருத்திருந்து வாழ்வோம் விளையாட முடியாது விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது விமர்சனங்களை உரமாக்கு உன் லட்சியத்தை வரமாக்கு என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் தூவல் தர்ம புலீஸ்வர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரபோசை வீரர்களை ஊக்கம் அறுந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடார் காலை வேலையிலே கண்கொள்ளா காட்சி மதிய வேலையிலே மனம் அகிலும் மாட்டான் மாலை பொழுதுநிலை இனிமையான அதுதான் வட மஞ்சு மஞ்சு விரட்டான் நெஞ்சுக்குள் வட வணக்குது பாரம் பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்திட இலை ஆத்தங்குடி மண்ணிலே காலையில் துடி துடிக்கின்றது துடி துடிக்கின்ற சாலைக்கு வறுமை சேர்த்திடவா துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு வறுமை சேர்த்திடவா யார் என்று மறுபிரிந்து நாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னரின் கோட்டைக்கு வறுமை சேர்த்திட அந்த சொத்து பத்துக்களை எல்லாம் முப்பத்தி இரண்டரை கிராமங்களுக்கு வாரி இறைத்த பசும்போல் ஐயாவின் புகழ் ஓங்கிடா ஆப்ப தாய் கிராமம் தூமல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களும் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் வீக்கே காளையா அறிவு மிக்க நண்பகலா ஐயா வளர்த்த காளையா இல்லை ஐயன் தந்த வீரமா யாரின்றே பொறுத்திருந்து பார்ப்போம் கிருஷ்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா இல்லை பண்ணையில் வெளித்தித் மீளடி வந்த ஒற்றை காளையா விண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம் கோர சீடனேgetElementById வீரர்களே உற்சாகவழுத்திங்க சமயத்திலே ஆடு கலத்து அலங்கரித்துக் கொட்டிருக்கின்ற காளை நாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களே காலை களம் அவிழ்க்க விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது மாடு களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த சாலையினை அடக்கிய வீரம் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார் அந்த ஏபுகனை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அண்ணிற்கு பெருமை சேர்த்திடார் தேசிகவும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக திகழக்கூடிய பசும்போன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் மண்ணிற்கு பெருமை

சேரும் சிறுகுடி நாடு நல்லி ஐயனார் துளையோடு நல்லமணி ராயர் காளை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மைந்தர்கள் திருமுக்காணி பட்டி எஸ்விஜி துணையோடு செல்வங்கள் அதற்கு அந்த சுற்று நிகழ்ச்சியாக காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலாபரது காலை நாட்டிற்கு மேலும் சிறப்பு மரிசாக திருப்பத்தூர் வடக்கு ஒன்றிய சார்பாக

அதை எடுத்து போட காயமன் பரவாயி கீழே பண்ணிக்க நடந்து முடிந்த சுற்றிலே ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடா அப்பராத்தின் தலைநகரம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய கொண்டையன் கோட்டை வரவர் நாடு ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்ம தர்மபுரிஸ்வரர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது வாங்க போ வாங்க போ சேரும் சிறுகுடி நாடு நல்லி ஐயனா துணையோடு நல்லமணி ராயர் வாழை அந்த காலையில் இருக்கிறதுக்காக சிவகங்கை மாவட்ட சிவந்த மன்னிற்கு சொந்தக்காரர்கள் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற திருமூக்காணிப்பட்டி சோழனையின் முனையோடு